ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
திரிணமுல் காங்கிரஸ் ஆட்சி நடக்கும் மேற்கு வங்கத்தில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு இருபத்தைந்தாயிரத்து எழுநூற்று ஐம்பத்து மூன்று ஆசிரியர்கள் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டில் நியமிக்கப்பட்டனர். அவர்களை நியமிப்பதற்காக பள்ளி ஆசிரியர் தேர்வாணையம் நடத்திய தேர்வில் முறைகேடு நடந்ததாக குற்றச்சாட்டுகள் எழுந்தது. இது தொடர்பாக சிபிஐ விசாரிக்க CalcuttaHighCourt நீதிபதி அபிஜித் கங்குலி இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து சிபிஐ விசாரிக்க துவங்கியது. சட்டவிரோத பண பரிமாற்றம் நடந்ததாக அமலாக்கத்துறையும் களமிறங்கியது. மேற்கு வங்க முன்னாள் கல்வி அமைச்சர் பார்த்தா சாட்டர்ஜி உள்ளிட்ட திரிணமுல் தலைவர்கள் மற்றும் கல்வித்துறை முன்னாள் அதிகாரிகள் பலர் சிபிஐ அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். பார்த்தா சாட்டர்ஜிக்கு நெருக்கமான நடிகை அர்பிதா பானர்ஜியின் வீடுகளில் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் அமலாக்கத்துறை ரெய்டு நடத்தி ஐம்பது கோடி ரூபாய் பணம், பத்து கிலோ தங்கம் ஆகியவற்றை கைப்பற்றியது மேற்கு வங்க அரசியலையே உலுக்கியது. அத்தனையும் கல்வி அமைச்சரின் பார்த்தாவின் பணம். முதல்வர் மம்தா பானர்ஜியே ஆடிப்போனார். ஆசிரியர் நியமனத்தில் நடந்த முறைகேடுகள் தொடர்பான வழக்கை விசாரித்த CalcuttaHighCourt கடந்த ஆண்டு பரபரப்பு தீர்ப்பை வழங்கியது. இருபத்தி ஐந்தாயிரம் ஆசிரியர் நியமனத்தையும் மொத்தமாக ரத்து செய்து உத்தரவிட்டது. ஆசிரியர் நியமன தேர்வில் முறைகேடுகள் நடந்துள்ளது. வெற்று ஓ எம் ஆர் தாள்களை சமர்ப்பித்து பணம் கொடுத்து ஆசிரியர் வேலையை ஏராளமானவர்கள் பெற்றுள்ளனர். எட்டு ஆண்டாக ஆசிரியர்கள் பெற்ற சம்பளத்தை பனிரெண்டு சதவீத வட்டியுடன் திரும்ப வசூலிக்க வேண்டும் என அந்தந்த மாவட்ட கலெக்டர்களுக்கு ஐகோர்ட் நீதிபதிகள் தேபங்சு பசக், ஷப்பா ரஷீதி ஆகியோர் அதிரடியாக உத்தரவிட்டனர். இந்த உத்தரவால் மேற்கு வங்க கல்வித்துறையே அதிர்ச்சியடைந்தது. தீர்ப்பை எதிர்த்து MamataBanerjee அரசு சுப்ரீம் கோர்ட்டில் மேல்முறையீடு செய்தது. வழக்கை விசாரித்த தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா, சஞ்சய் குமார் பெஞ்ச் இன்று பரபரப்பு தீர்ப்பை அளித்தது. இருபத்தி ஐந்தாயிரம் ஆசிரியர் நியமனத்தில் முறைகேடுகள் நடந்திருப்பது உறுதியாகிறது. எனவே CalcuttaHighCourt கூறிய தீர்ப்பில் தலையிட விரும்பவில்லை. ஐகோர்ட் வழங்கிய தீர்ப்பு உறுதி செய்யப்படுகிறது என நீதிபதிகள் கூறினர். புதிய ஆசிரியர் நியமனத்தை மூன்று மாதங்களில் செய்து முடிக்கவும் மேற்கு வங்க அரசுக்கு SupremeCourt உத்தரவிட்டுள்ளது. புதிதாக நடத்தப்படும் ஆசிரியர் நியமன தேர்வில் வெற்றி பெறுபவர்களில் பழைய ஆசிரியர்கள் இருந்தால் அவர்கள் சம்பளத்தை திரும்ப தர வேண்டியதில்லை. ஆனால் இரண்டாயிரத்து பதினாறில் பணி நியமனம் பெற்று புதிய தேர்வில் தேர்ச்சி பெறவில்லை என்றால் அவர்களிடம் இருந்து சம்பளத்தை அரசு திரும்ப வசூலிக்க வேண்டும் என நீதிபதிகள் சஞ்சீவ் கண்ணா, சஞ்சய் குமார் உத்தரவிட்டனர்.
இருபத்து ஐந்தாயிரம் ஆசிரியர்களில் உடல் ஊனமுற்றவர்கள் இருந்தால் அவர்கள் பணியில் தொடரலாம் என SupremeCourt கூறியது. SupremeCourt தீர்ப்பு பற்றி முதல்வர் MamataBanerjee கூறுகையில், தனிப்பட்ட முறையில் இந்த தீர்ப்பை என்னால் ஏற்க முடியாது. இருபத்தி ஐந்தாயிரம் குடும்பங்கள் பாதிக்கப்படுவதால் மனிதநேய அடிப்படையில் இந்த கருத்தை கூறுகிறேன். இதை மீடியாக்கள் சர்ச்சையாக மாற்றக்கூடாது. ஆனால் SupremeCourt தீர்ப்பை எனது அரசு நடைமுறைப்படுத்தும். இருபத்தி ஐந்தாயிரம் ஆசிரியர்களை புதிதாக நியமிப்பதற்கான நடைமுறைகளை செய்வோம். அது தொடர்பாக பள்ளி ஆசிரியர் தேர்வாணையத்திற்கு உத்தரவு பிறப்பித்து உள்ளேன் என MamataBanerjee கூறினார். இந்த வழக்கின் பின்னணியில் பாரதிய ஜனதா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கூட்டு சதி இருப்பதாக MamataBanerjee சாடினார். கொஞ்சம் பேர் செய்த தப்புக்காக ஒட்டுமொத்தமாக எல்லாரையும் கண்டிப்பது ஏன்? இதில் நேர்மையான முறையில் தேர்வெழுதி ஆசிரியரான பல ஆயிரம் பேரும் பாதிக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் குடும்பங்கள் கஷ்டப்படுகின்றன. ஒரு நீதிபதி வீட்டில் நிறைய பணம் கண்டெடுக்கப்படுகிறது. அவர் டிரான்ஸ்பர் செய்யப்படுவார். அது மாதிரி இந்த ஆசிரியர்களையும் டிரான்ஸ்பர் செய்திருக்கலாமே. இந்த வழக்கில் முதல் உத்தரவை போட்ட நீதிபதி அபிஜித் கங்கோபாத்யாயா இப்போது பாரதிய ஜனதா எம்பியாக இருக்கிறார். இருபத்தி ஐந்தாயிரம் ஆசிரியர்களை ஒரே நேரத்தில் வேலையை விட்டு எடுத்துவிட்டால் பள்ளிகளில் யார் பாடம் நடத்துவது? இதில் பதினாறாயிரத்து ஐநூறு பேர் ஒன்பது, பத்து, பதினொன்று, பனிரெண்டாம் வகுப்பு ஆசிரியர்கள். உயர்கல்விக்கு செல்லும் மாணவர்களுக்கு இவர்கள்தான் பாடம் எடுக்கிறார்கள். மாணவர்களின் நிலை என்னாகும்? மேற்கு வங்கத்தில் பள்ளி கல்வி கட்டமைப்பை சீர்குலைக்க பாரதிய ஜனதாவும் மார்க்சிஸ்டும் செய்த கூட்டு சதியின் வெளிப்பாடுதான் இந்த வழக்கு என MamataBanerjee ஆவேசமாக கூறி முடித்தார்.
একজন বিচারকের বাড়ি থেকে যদি কোটি কোটি টাকা পাওয়া যায়, পনেরো কোটি সম্ভবত, যেটা জানতে পেরেছি এখনো পর্যন্ত, তার শাস্তি যদি শুধু ট্রান্সফার হয়, তাহলে আমার এই পঁচিশ হাজার ভাই বোন তাদেরও ট্রান্সফার করতে পারতো। Let the good sense prevails. আর একটা কথা বলি আপনাদের, হাইকোর্টে এই ভার্ডিক্টটা প্রথম দিয়েছিলেন বিজেপির একজন, যিনি এখন এমপি হয়েছেন, জাজমেন্ট জুডিশিয়ারি ছেড়ে দিয়ে বিজেপির এমপি হয়েছেন, শ্যাম গাঙ্গুলি না ডাঙ্গুলি। আজকে তারা কোন মুখে বড় বড় কথা বলে? তাদের দায়বদ্ধতা নেই, দায়বদ্ধতা ছিল না, এবং আমি বিশ্বাস করি এটা বিজেপি করিয়েছে এবং সিপিএম করিয়েছে। এর জবাব তারা আগামী দিন ভালোভাবে পাবেন।
SupremeCourtஇன் அதிரடி உத்தரவு முதல்வர் Mamata Banerjeeக்கு மிகப்பெரிய பின்னடைவை அளித்துள்ளது. அடுத்த ஆண்டு சட்டசபை தேர்தலில் திரிணாமுல் காங்கிரசுக்கு பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும் என கருதப்படுகிறது.